எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தி.ஜானகிராமன் அவர்களுடைய ஒரு சிறுகதை, புண்ணிய பேங்க். தி.ஜானகிராமன் சார் அவர்கள் கதைனால ஒரு 70 வருஷம் முன்னாடி பண்ணோம். அந்த காலத்தில் இருந்த அந்த அவர்களுடைய பரிபாஷைகள், நடக்கிற சம்பவத்தை, அவ ரியாக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப அழகாக பல கதைகள் அவர் நமக்கு கொடுத்துருக்கார். இதுவும் அந்த மாதிரி ஒரு ரொம்ப சிறந்த கதை. அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். தி.ஜானகிராமன் அவர்களின் புண்ணிய பேங்க். ராயப்பட்ட ஆஸ்பத்திரி வாசலில் ஒரு புன்சிரிப்புடன் நின்று கொண்டிருந்தான் சிதம்பரம். தன் முகமே அழகாக தெரிந்தது அவனுக்கு. அவன் சிரிக்கிறது அழகாக இருக்கும், புன்சிரிப்பும் அழகாக இருக்கும். கண்ணாடியில் பார்க்கும்போது அதை நன்றாக பார்த்திருக்கிறான். சிவகாமு வேற அடிக்கடி சொல்லுவா, நீங்கள் எப்பவும் சிரிச்சுட்டே இருங்கோ, நான் பார்த்துட்டே இருக்கேன், கஷ்டமெல்லாம் மறந்து போய்டுறது. அப்போ இன்னொரு தடவை என்ன சொன்னாள், நீங்கள் கருப்பு தான், தலைமயிர் நன்னா நர கண்டுடுத்து, உங்கள் மூஞ்சியும் சாதாரண மூஞ்சி லட்சணம் இல்லை, ஆனால் நீங்கள் சிரித்தா என்ன அழகாக இருக்குது தெரியுமா, அதுவும் அப்போ கண்கிட்ட கண்ணை சதை நெருக்கிக்கிறத, அப்போ எங்கிருந்தோ ஒரு களை வந்துடுறது. ரசம் போன கண்ணாடியை கையில் வைத்து கொண்டு அவள் சொன்னதை சரிதானா என்று பார்த்திருக்கிறான் சிதம்பரம். ரொம்ப சரி. எத்தனை சுருக்காக சொல்கிறாள். என் மூஞ்சி சாதாரணம்தான், கருப்பு தான், ஆனால் சிரிக்கிற போது அவள் சொல்கிறார் போல எங்கிருந்தோ இந்த அழகு, இந்த கலை வந்து விடுகிறது. இது யாருடைய அழகு? சிரிப்பின் அழகா? அந்த சிரிப்பு கூட நான் சிரிக்கிறது தானே, எப்படி இந்த அழகு வந்தது அதற்கு என்று குழம்பினான். இப்பொழுது ஆஸ்பத்திரி வாசலில் நிற்கும்போது கண்ணாடி முன் பார்க்கிறார் போல்தான் இருந்தது அவனுக்கு. திடீரென்று ஒரு நெருக்கின பன்றி ஊளையிடுவது போல ஒரு சத்தம். சட்டென்று திரும்பி பார்த்தான். இன்னும் பல போக்குவரத்துக்களும் திரும்பி பார்த்தன. ஒரு டாக்ஸி பிரேக் போட்டு நின்றது. ஒரு பய அறபடாமல் தப்பிட்டான். முகத்தில் கோபம். ஏய்யா கோஷப்படாமல் வந்து ஏத்த பார்த்தியா? இந்த ஹார்ன் எதுக்காக வச்சிருக்க, அழகு பார்க்கவா? ஏ முண்டம், இது ஆஸ்பத்திரி, இங்கே ஹார்ன் அடிக்கப்படாதுன்னு தெரியாதா? ஒரு மழை ரேல தப்பி இருந்தா இப்போ உன் உடம்பெல்லாம் அழகு பார்த்துட்டு இருப்பாங்க தெரியுமா? அஷடு வழியை நடந்தான் பிழைத்தவன். டாக்ஸி போயிற்று. சிதம்பரத்திற்கு மறுபடியும் சிரிப்பு வந்தது. யாரு என்ன சொல்ல முடியும்? ஒரு இம்மி. பகவானும் யமனுக்கு ஒரு பிரேக் போட்டான், அவனுக்கா தெரியாது என்று சொல்லிக்கொண்டே நடந்தான். பைக்ராஃப்ட் ரோட் சாலையை கடக்கும்போது சீதாராம அண்ணா வந்து கொண்டிருந்தார். அண்ணா நமஸ்காரம் என்று கத்தினான் சிதம்பரம். சிதம்பரமா? ஆமாண்ணா.
எங்கே இப்படி மார்க்கெட்டுக்கு போயிட்டு வர்றா போல இருக்கு? ஆமாம். எங்கே இப்போ காத்தால கிளம்பிட்ட? பொண்ணுக்கு டிப்தீரியா அண்ணா, ராயப்பேட்டை ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணியிருக்கேன். டிப்தீரியாவா? மனிதன் மண்டையில் அடித்தார் போல நின்றார். ஆமாண்ணா. இப்போ எப்படி இருக்கு? சரியாயிடும்ன்றார் டாக்டர். இப்போ எங்கே போகிற? சென்ட்ரலுக்கு தான் போகிறேன்னா. அரக்கோணத்துலேருந்து எங்கள் அக்கா வரா, ஐஷன் வரணும், வரட்டுமாண்ணா? சரிப்பா. செலவுக்கு ஏதாவது வேண்டுமோ என்று இன்னொரு ஊராக இருந்தால் கேட்டிருப்பார்கள். சீதாராமண்ணா கேட்கவில்லை. திருப்பதிக்கு முடியெடுக்கப் போகிறேன் என்று மூன்றாம் வருடம் எதையோ சொல்லி அவரிடம் வாங்கின 7 ரூபாயை திருப்பி தரவில்லை. அவர் கேட்டாரா? நீங்கள் பேசாம பொருளை தப்பு இல்லைன்னா என்று நினைத்து கொண்டே நடந்தான் சிதம்பரம். சட்டென்று நெஞ்சில் சிலாம்பு குத்திற்று. என்ன சொன்னோம்? அரக்கோணத்திலிருந்து அக்கா வருகிறாள் என்றா சொன்னோம்? தங்க வருகிறாள் என்று சொல்லி தொலைத்திருக்க கூடாதா? போயும் போயும் விடிந்ததும் விடியாதமாக அக்காளையா கூப்பிட வேண்டும்? கடைசியில் ஒன்றும் உண்மையில்லை. அக்காளும் வரவில்லை, தங்கியும் வரவில்லை. சென்ட்ரலுக்கு அவன் போகிறதே வேறு ஒரு காரியத்திற்காக. டிப்தீரியா, உடனே ஆஸ்பத்திரியில் கொண்டு செல்லு போங்கள் என்று டாக்டர் முந்தானால் சொன்னார். உடனே கொண்டு போய் சேர்த்தாகிவிட்டது. டாக்ஸி, வீட்டில் உள்ள குழந்தைகளுக்கு பக்கோடா, காரா பூந்தி, மாமூல்கள் என்று 10 நாள் செலவுக்கு வைத்திருந்த பணம் ஒரு பொழுதில் கரைந்து விட்டது. அவளானால் ஆஸ்பத்திரியில் இருக்கிறாள். காலையில் குழந்தைகளுக்கு பழையது போட்டு டீ போட்டு கொடுத்து விடலாம். மத்தியானம் சாப்பாட்டுக்கு அரிசி. முழங்கால் காலை கட்டி கொண்டு இருட்டில் குழந்தைகளின் சிறு குரட்டைகளுக்கு நடுவே உட்கார்ந்து கிடந்தான். மூன்றாவது பெண் சற்றைக்கு ஒரு தரம் தூக்கத்தில் காலை தூக்கி தூக்கி அவன் மேல் போட்டது. குதிரை எலும்பை தூக்கி போட்டா பட்டு பட்டென்று போட்டா வலி எடுக்காம என்ன செய்யும்? சற்று நகர்ந்தார் போல உட்கார்ந்தான். இனிமேல் நகர இடமில்லை. கண்டான் முண்டான் போடும் மரப்பட்டி, அதன் அடியில் இடைவெளி. அந்த இடைவெளியில் இருந்த கொசுக்கள் அவன் நெருங்கி உட்கார்ந்ததும் என்னமோ பாதாம் அல்வா போண்டாவெல்லாம் வீடு தேடி வந்தார் போல அவனை மொய்த்து தொடங்கி பாடத் தொடங்கிவிட்டன. வெகு நேரம் வரையில் அந்த இருட்டில் சினிமா பார்த்தான் சிதம்பரம். நிஜ சினிமா இல்லை, அந்த மாதிரி மனக்கண் முன் நண்பர்கள் எல்லாரும் வந்துவிட்டு போனார்கள். தூரத்து நண்பர்கள், உறவுகள், நெருங்கினவர்கள், பழைய முதலாளிகள், லேசாக பழகினவர்கள் எல்லோரும் நடமாடிவிட்டு போனார்கள். ஒருத்தர் மிச்சம் இல்லை, எல்லாரிடமும் அவன் வாங்கி விட்டான். அரை ஒன்று 5. அவன் பேச்சை கேட்டு 50 ரூபாய் கொடுத்தவர்கள் கூட இருக்கிறார்கள். இப்பொழுது கூட கேட்டால் கொடுப்பார்கள். ஆனால் பழையதை மறக்கும் வழக்கமில்லை இவர்களுக்கு. ஏதாவது தாட்டியாக பேச ஆரம்பித்தால் சிதம்பரத்திற்கு ஒரு கெட்ட பழக்கம், முன்கோபம். கொஞ்சம் ஏடா கூடமாக சொன்னால் சும்மாரு பல்ல உடைச்சிடுவேன் என்று தான் சொல்லுவான். பல பேர் பின்வாங்கி இருக்கிறார்கள், பலர் பேர் அதை கேட்டே பயந்து போயிருக்கிறார்கள். அந்த மாதிரி ஏதாவது நாளைக்கு வாயில வந்து விட்டா திவசம், முடி இறக்குவது, பூணல், கல்யாணம், அக்ஷராபியாசம், மனைவிக்கு குறை பிரசவம், பெரிய பிள்ளைக்கு சம்பளம், இப்படி மரபு மாறாத பல காரணங்கள் சொல்லி எத்தனையோ 5ம் 10ம் வாங்கி ஆகிவிட்டது. சைக்கிள் பஞ்சர் ஆகிவிட்டது, நடுத்தருவில் நிற்கிறது, பர்ஸை அடித்து கொண்டு போயிட்டாங்க, 2 ரூபா மருந்துக்கு வச்சிருந்தேன், இப்படி மரபு பிறழ்ந்த பொய்களையும் சொல்லி 2 3 1 எல்லாம் வாங்கியாகி விட்டான். இனிமேல் சொல்ல ஒன்றுமில்லை, சொல்லி கேட்கிற ஆளும் இல்லை. நடுநிசியில் பார்த்த இந்த சினிமாவில் ஒரு முகம் கூட அவனை ஆதரிக்கிற முகம் மாதிரி இல்லை. மாச சம்பளம் என்று எங்காவது அமர்ந்திருந்தால் இந்த கவலையெல்லாம் இராதுதான். ஆனால் மாச சம்பள வேலை அவனுக்கு ஒத்து வருவதில்லை. இருந்துதான் பார்த்தான். 5வது மட்டும்தான் படிப்பு, அதனால் ஆள்கார வேலைதான் கிடைத்தது. பேங்குகளுக்கு போய் பணம் கட்டி வருவது, குழந்தைகளை பள்ளிக்கூடம் கொண்டு விடுகிறது, லாரியில் ஏற்றிய சாமான்களோடு சேரும் இடத்திற்கு சேர்த்து விட்டு கையொப்பம் வாங்கி கொண்டு திரும்புகிறது. இந்த மாதிரி எத்தனையோ பார்த்தாகி விட்டது. மாச சம்பளம் கொடுக்கிறவர்களுக்கு என்னமோ ஆளையே விலைக்கு வாங்கிவிட்டதாக பாத்தியம். இவனுடைய 24 மணி நேரமும் தன் கையில் ஒப்படைக்கப்பட்டு விட்டதாக ஒரு பேயாசை. வேறு காரணங்களும் இருக்கலாம், பொதுவாக ஒத்து வரவில்லை. அதனால்தான் எடுப்பாளனாக போனது. வேலை செய்தால் கூலி, வேண்டாம் என்றால் இல்லை. எங்காவது விருந்து நடந்தால் தண்ணீர் நிரப்புவது, எடுத்து சப்ளை செய்கிறது, எது வேண்டுமானாலும் எங்கே வேண்டுமானாலும் போய் வாங்கி தருவது. ஒரு தடவை காசிக்கு போகிற ஒரு கிழவிக்கும் கிழவருக்கும் ஒத்தாசையாக போனான். நாசிக் என்ன, ஹரித்வாரம் என்ன, ரிஷிகேசம் என்ன, காசி என்ன, பிரயாக என்ன, கயா என்ன, இப்படி 3 மாதம் நிம்மதியாக போயிற்று. புண்ணியம் பாபம் உபகாரம் செய்த திருப்தி, 4 ஊர் பார்த்த அனுபவம், இப்படி அந்த யாத்திரையில் கிடைத்த லாபம் சொல்ல தரமில்லை. ஒரு சினிமாவில் ஆள் வேண்டும் என்பார்கள். ஒரு ஹோட்டலில் கொடுத்த தோசையை பார்த்து ஒருவன், வரட்டியா தோசையா பரட்டி போட மறந்து போய் பயணம் போனாக்கா வயணத்தினாலே ரொட்டி வேஷம் கட்டியாச்சு, துரட்டி போட்டு தூக்கும்படி முரட்டு குணம் வந்ததேன், இது வரட்டு தோல் வந்ததேன் என்று பாடுகிறான். அதை பார்த்து எல்லோரும் சிரிக்கிறார்கள். ஒரு ஓரத்தில் உட்கார்ந்து சிதம்பரமும் வாய் வலிக்கு சிரிக்கிறான்.
படம் பிடித்து முடிந்ததும் 4 ரூபாய் கொடுத்தார்கள். இதே மாதிரி நாடகங்களில் நோயாளியாகவும் சபையோராகவும் துவாரபாலனாகவும் அவன் நடித்ததுண்டு. ஆனால் எதிலும் ஒட்டி கொள்வதில்லை. குணம் அதற்கு இடம் கொடுத்ததில்லை. பல்லை உடைப்பதாக கூறிவிட்டு வெளியேறிய இடம் எத்தனையோ. போன மாதம் ஒரு நண்பனை திருநெல்வேலி எக்ஸ்பிரஸில் ஏற்றிவிட போன போது வண்டியில் அவ்வளவு கூட்டம் இல்லை. ஆடி மாத தளர்ச்சி. சும்மா துண்டை எதிர்த்த மேலிட்டில் போட்டு விரித்து வைத்தான். அரை மணி கழித்து, சார் சார் டெல்லியிலேருந்து வரேன் சார், 2 நாளாக தூக்கம் இல்லை, கொஞ்சம் நீட்டி படுத்தா தேவையா இருக்கு என்று ஒரு பைஜாமா ஓடி வந்து காலையில் விழாத குறையாக தோஷமாக கெஞ்சி துண்டை எடுத்ததற்கு 1 ரூபாய் சன்மானமும் கொடுத்தார். இதை இப்படி எதிர்பார்க்காமல் வெளியே வந்து அவனை சீதேவி அணையவில்லையா என்ன? அதனால் எடுப்பாளனாகவே இருப்பது அப்படி மோசமான வேலை இல்லை. ஆண்டவன் தீனபந்து கருணாமூர்த்தி என்கிறார்களே, அதை ஒவ்வொரு நிமிஷமும் உரைத்து பார்த்து மாற்று சொல் எடுப்பாள் வேலையாளை விட ஒரு சோதனை இருக்க முடியுமா என்ன? ஆனால் தான் அர்த்தம் தெய்வம், ஆனால் தான் அர்த்தம் தெய்வம் என்று மலையாளி சொல்லியது போல நாமும் முயற்சி செய்தால் தெய்வமும் கை கொடுக்கும். அந்த முயற்சி என்ன என்று காணத்தான் இருள் எல்லாம் விழித்து கிடந்தான். உண்மையாகவே இருள் முழுவதும் இருட்டாகவே போய்விட்டது. விடியற்காலையில் எழுந்து டீ போட்டு பழையதை பிசைந்து குழந்தைகளுக்கு போட்டுவிட்டு அவளுக்கும் கொஞ்சம் டீயை எடுத்து சின்ன கூஜாவில் எடுத்துக்கொண்டு கிளம்பும்போது டாக்ஸிக்காரன் ஒருவன் வழியோடு போகிறவன் நிறுத்தி, வண்டி வேணுமா சார் என்று கேட்டான். அடேட, எனக்கு எதுக்குப்பா, என்னம்மாவது வரத்தனா சொல்லு, ஏற்றிக்கிட்டு போ, ராயப்பேட்டை ஆஸ்பத்திரிக்கு போகணும், நான் எக்மோர் போகிறேன் சாமி. போய்விட்டான் அவன். அவன் போன பிறகு சட்டென்று ஒரு மின்னல் அடித்தது. நாமும் எழும்பூர் போனால் என்ன, போய் போட்டிருக்கு போட்டியாக முடியாது, நீல சட்டை வளையெல்லாம் வேணும். அப்புறம் பேஷ் பேஷ் வழி பிறந்து விட்டது. எத்தனையோ பேர் புதிது, ஊர் சுற்றி காண்பிக்கலாமே, டாக்ஸி போட்டு கொடுக்கலாம். ஆஹா. டீயை கொடுத்து விட்டு ஆஸ்பத்திரியிலிருந்து வெளியே வந்தான் சிதம்பரம். எழும்பூர் போக முடியாது. எழும்பூரில் வந்து இறங்குபவர்கள் பாதி பேர் நம்மூர்காரர்கள் தான். சென்ட்ரலுக்கு தான் அதிர்ஷ்டம் அடித்தது. பையில் இருக்கும் 7 பைசாவை பஸ்ஸுக்கு செலவழித்து விட்டால் பசிக்கு ரவுண்டானாவில் வெற்றிலை பாக்கு வாங்கி மென்று புகையிலை அதக்கி மீதத்தை பைக்குள் வைத்து கொண்டு நடந்தான். பசிக்கு வெற்றிலை போன்ற பரிகாரம் உலகத்தில் வேற எங்கு இருக்கிறது? கொஞ்சம் புகையிலையை போட்டுவிட்டால் சோறு எதற்கு? பசிக்கிற போது கொஞ்சம் புகையிலை, இன்னும் 1 மணி நேரத்துக்கு கவலை இல்லை. சென்ட்ரல் வந்து விட்டது.
எந்த வண்டி வந்ததோ? கீழண்ட வாசல்ல சாரி சாரியா வந்த ஜனங்கள் வெள்ளத்தை பார்த்து கொண்டே நின்றான். பஸ்ஸும் காரும் போக வீட்டு சாலைகளை கடந்தார்கள். எதிர்சாரி போனார்கள். அதையும் தாண்டி பார்த்தான். சிலையாக நின்ற டாக்டர் ரங்காச்சாரியை பார்த்தான். மனசு ஒரு துள்ளு துள்ளிற்று. பலகையில் கண்ட சிவப்பு எழுத்துக்கள் அவனை அபயம் தந்து வா வா என்று சைகை செய்தபோது மயிர்காம்பெல்லாம் பரபரத்தது. பகவானே, வழிகாட்டினியே, எனக்கா இது தோணலையே, நீ தான் இங்கே கொண்டு விட்டுட்ட என்ன என்று மனசுக்குள்ளே நெடுஞ்சான் கடையாக விழுந்து சாலையை கிடந்தான். ஆஸ்பத்திரிக்குள்ளே நுழைந்தான். ஏயா ரத்தம் எடுக்கிறாங்களாம, எப்படி போனது இருக்கு? என்ன சாமி ரத்தம் கொடுக்க போறியா? இங்கே வா, நான் இஷ்டு போகிறேன். கும்பலில் போய் நின்னா ரொம்ப நேரமாகும், நான் பார்த்துக்கிறேன்ப்பா, எங்கன்னு சொல்லு. பரவாயில்ல சாமி, ரத்தம் கொடுக்க போகிற, உழைச்சி சம்பாரித்த ரத்தம், நான் இது கூட செய்யக்கூடாது, வா சாமி. பெயரை பதிவு செய்து கொண்டார்கள். அங்கே நிற்க சொன்னார்கள், இங்கே நிற்க சொன்னார்கள். ரொம்ப எடுத்துடுவாங்களா ரத்தத்தை? அதெல்லாம் இல்லை சாமி, கொஞ்சம்தான். எகிரி போனால் 5 அவுன்ஸு 8 அவுன்ஸு, பயப்படாத சாமி. ரத்தம் கொடுக்க ஒரு வரிசை நின்று கொண்டிருந்தது. மணி 8, 9, 9:30. அப்பாடா, ஒரு பாடாக வந்து சேர்ந்தார்கள். ஊசியை வைத்தார்கள். திரும்பிக்காய் ஐயா அப்பால. ஜமாயிங்க, எத்தனை வேணாலும் எடுத்துக்கோங்க, சிரித்தான் சிதம்பரம். ஊசி குத்திற்று. கண்ணை மூடி அப்பால் திருப்பி கொண்டான். எத்தனை நேரம் ஆயிற்றோ, எந்த உயிர் பிழைக்கப் போகிறதோ இதை குடித்து விட்டு. பகவானே, இந்த புண்ணியமாவது சம்பாதித்து கொடுத்தாயே. வெறும் புண்ணியமில்லை, பணம் பெற்று சம்பாதிக்கிற புண்ணியம். ரத்தத்தை ரொம்ப எடுத்துட மாட்டாங்களே. என்னமோ ஒரு யுகம் மாதிரி இருந்தது. எத்தனை நேரம் உடம்பை காலியே செய்து விடுவார்களோ. என்னமோ இழுத்த மாதிரி இருந்தது. கையை மடக்கி இப்படி உட்காரையா. சற்று கழித்து எல்லோரும் இந்த ரூமில் வந்து உட்காருங்க என்று ஒரு உத்தரவு பிறந்தது. இன்னும் 7-8 பேர் இருந்தார்கள். சிதம்பரம் உட்கார்ந்து அப்படி ஒன்றும் களைப்பாக இல்லை. கிறுகிறுப்பு, மயக்கம் என்று என்னெல்லாமோ நினைத்தோமோ அதெல்லாம் ஒன்றுமில்லையே என்று நினைத்து கொண்டான். திடீரென்று பூட்ஸ் ஒலிகள் கேட்டன. ஆஸ்பத்திரியில் பூட்ஸ் ஒலிக்கு பஞ்சமில்லை. ஆனால் இவர்கள் டாக்டர்களைப் போல இல்லை. கையில் ஆளுக்கு ஒரு நோட்டு புத்தகம் எடுத்து வந்திருந்தார்கள். எல்லோரும் இங்கிலீஷ்லேயே பேசிக்கொண்டார்கள். ஒரு வெள்ளைக்காரன் கூட வந்திருந்தான். கண்ணாடி போட்ட ஆசாமி ஒருவர் அருகில் வந்தார். சிதம்பரத்து பக்கத்தில் இருக்கிறவனை பார்த்து, நீ எதுக்கு ரத்தம் கொடுத்த? எதுக்குன்னா 7 ரூபா கொடுக்குறாங்க சாமி, இன்னும் 4 நாள் பொழுது கவலை இல்லாமல் ஓடுமே. நீ அடிக்கடி ரத்தம் கொடுக்குறியா? ஓ, இத்தோட 9 தடவை. இன்னும் 3 பேரிடம் இதே கேள்வியை கேட்டனர் வேறு இருவர்.
நான் ஹார்பரில் வேலை செய்கிறேனுங்க, தள்ளு வண்டி வச்சுருக்கேன். 4 மாதத்துக்கு ஒரு தடவை ரத்தம் கொடுப்பேன். அப்புறம் 2 நாள் ஓய்வு எடுத்துக்கிட்டு தான் வண்டியை தொடுவேன். நான் பூ விற்கிறேங்க. இந்த மாதிரி வந்து ரத்தம் கொடுத்தா குடக்கோழிக்கு கிடைச்ச போங்க. இந்த ரத்தத்தினால என்ன பிரயோஜனம் தெரியுமா? இது யாருக்கு போகிறதுன்னு தெரியுமா? தெரியுங்களே. பிரசவ பெண்களுக்கு கொடுப்பாங்க, குடல் ஆப்ரேஷன், வவுத்து ஆப்ரேஷன், இதுங்களுக்கெல்லாம் ரத்தம் சேதமாகுமே, அதுக்கு கொடுப்பாங்களாம். காரில் கீரில் அடிபட்டு ஆள் வந்துருச்சுன்னா அவங்களுக்கு கொடுப்பாங்களாம். ரொம்ப சரி. அது மாத்திரம் இல்லை என்று இன்னொரு சட்டைக்காரர் சொன்னார். இப்போ சீனாக்காரங்க நம்ம தேசத்து மேலே படையெடுத்து வந்திருக்காங்கல்ல? ஆமாங்க, நான் கூட சேர போனாங்க, பார்வை ரொம்ப பழுதாயிடுச்சுன்னு ஒதுக்கி விட்டாங்க. போனால் போகுது, நீ இங்கிருந்தே தான் சண்டை போட்டுருக்கியே, அவங்களுக்கு போய் அங்கே போய் ரத்தம் சிந்தறதுக்கு பர்த்தியாக இங்கே அதை கொடுத்து விட்ட. இந்த ரத்தம்லாம் நம்ம சிப்பாங்க சீனாக்காரனை எதிர்த்து போடுறாங்கல்ல, அவங்களுக்கு காயம்பட்டால் கொடுப்பாங்க ஐயா. அப்படிங்களா? எல்லோரும் வேகமாக நோட்டு புத்தகங்களில் எழுதி கொண்டிருந்தார்கள். வெள்ளைக்கார பையன் கூட எழுதி கொண்டிருந்தான். கடைசியில் ஒருவன் மின்னல் போட்டோ எடுத்து கண்ணை கூசு அடித்தான். வெள்ளைக்காரன் எல்லோரிடமும் வந்து கை குலுக்கினான். நமஸ்தே என்று கை கூப்பி விட்டு போனான். பூட்ஸ் எல்லாம் டொக்கு டொக்கு என்று வெளியே நடந்து போய் காதை விட்டு மறைந்தன. அப்புறம் இந்த சீட்டை இங்கே கொண்டு போக சொன்னார்கள். ஒவ்வொரு இடத்திலும் ஒரு கியூ வரிசை. கடைசியில் பணம் வாங்கும்போது மணி 1 ஆகிவிட்டது. 7:30 மணிக்கு போட்ட வெத்தலை தான். அப்புறம் என்னமோ சிராதத்துக்கு கிடக்கிறாப்புல பட்டினி. பசியை பற்றி கவலை இல்லை, அதை பொறுத்து கொள்ள முடியும். ஆனால் புகையிலை போடாமல் ஈரெல்லாம் கடுக்கடுத்து நமைச்சல் எடுத்துடுத்து ரத்தம் கசிகிறா போல ஒரு அசட்டு இழிப்பு அக்கு அக்கு என்று மேல் கடையும் கீழ்கடையும் அடித்து கொண்டன. வெளியே வந்தான். என்ன சார் புறப்பட்டாச்சா என்றான் உதவிக்கு வந்த ஆசாமி. போட்டு கொடு சார். தூக்கி வாரி போட்டது சிதம்பரத்துக்கு. எத்தை போட்டு கொடுக்கறது? என்னத்துக்குப்பா? நான் தானே சார் தள்ளி விட்டேன் உன்னை, இல்லாட்டி நீ இப்போ கிளம்பி வர முடியுமா? அவன் என்ன செய்தான்? ஒவ்வொரு கியூவிலும் அவனுக்கு பக்கத்தில் வந்து நிற்பான். முதல் நாள் நகர்ந்தா இவன் வேறு ஏதாவது கவனமாக இருந்தால் போ சார் போ, அப்புறம் பின்னால் இருக்கிறவங்க வந்து நிற்பாங்க, இடம் போடும், மறுபடியும் கடைசியிலேருந்து நிற்கணும், போ சார் என்று சொல்லிக்கொண்டே இருப்பான். சீட்டை குமாஸ்தா கொடுக்கும்போது வாங்கிக்க சார் என்பான். பிறகு இப்படி வா என்பான். நீ என்ன செய்த? கூட கூட வந்து நின்ன, அதுக்காகவா? மணி 1:30 ஆக போகுது, வந்த உடனே பணத்தை வாங்கி கொடுத்து 10 நிமிஷத்தில் அனுப்பிக்கிறேன்னு சொன்னீங்க, என்னாச்சு? சார் நான் என்ன செஞ்சிருக்கேன்னு உனக்கு தெரியாது. இந்த கண்ணாலேயே அத்தனை வேலை செஞ்சிருக்கேன் தெரியுமா? இல்லாட்டி நீ 5 மணிக்கு தான் வெளியில் போயிருப்ப. பேசாமல் நடந்தான் சிதம்பரம். சார், நான் வேற யாருக்காவது செஞ்சிருந்தா 2 ரூபாய் கொடுத்து அப்போவே அனுப்பிச்சிருப்பாங்க சார். அவன் வயிறு எக்கி கொண்டு நின்றது. பார்த்தான் சிதம்பரம். ஒரு ரூபாயை இனிமே தெய்வத்துக்கு அடுக்கிற காரியமாக பண்ணியா, இந்த நாய் பழப்பு பிழைக்காத என்று வீசி விட்டு அவசரம் அவசரமாக நடந்தான். சென்ட்ரல் ஸ்டேஷனில் நுழைந்து ஒரு சாம்பார் சாதம் தயிர் சாதம் சாப்பிட்டு விட்டு அதே மாதிரி 4 ஜதை பொட்டலங்களை வாங்கி வெளியே வந்து வெற்றலை பாக்கை போட்டுக்கொண்டு ஒரு ஆட்டோ பிடித்து ஏறினான். ஆஸ்பத்திரிக்கு வந்து அவரிடம் ஒரு ஜதை பொட்டலத்தை நீட்டினான். இன்னைக்கு சமைக்கலை என்று சுருக்கமாக சொல்லிவிட்டு மீதி பொட்டலங்களை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு வந்தான். ஏய்யா, குழந்தைகளை பண்ணி போட்டுட்டு எங்கேயா போயிட்டீரு என்று அவல் விற்கிற அகிலா பாட்டி கத்தினாள். மூன்றாவது பெண் அவனை பார்த்து எக் எக் என்று விசித்து விசித்து அழ தொடங்கிவிட்டது. ஏண்டா கண்ணு அழற, அழப்படாது அழப்படாது, சாப்பிட்டு விட்டு அழலாம், வா வா, வாங்கடா சந்துரு, பேபி, பட்டு எல்லாம் ஓடி வந்தன. நான் இப்போ தான் மோருஞ்சாதமாவது பசி போடலாமான்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், எங்கேயா போயிட்டீர் என்று கேட்டுக்கொண்டே வந்தாள் பாட்டி. என்ன பண்ணுறது பாட்டி, நம்ம குழந்தைகளையே பெருசாக நினச்சிக்கிட்டு இருக்க முடியுமா? தேசத்துக்கே இப்போ ஆபத்து வந்துருக்குது. சைனாக்காரன் இமயமலையை முழுங்கிட்டு வரான். இந்த மலை முழுங்கி மகாதேவன் பார்த்து கைலாயத்து மகாதேவன் மூணாம் கண்ணை திறந்தா போதும், எல்லாம் பஸ்மமாயிடும். ஆனால் செய்ய மாட்டேங்கிறானே. நம்ம சிப்பாய்கள்லாம் அங்கே போய் குளிர்லையும் பனிலையும் சண்டை போட்டு காயப்படுறாங்க. ஒரு குண்டு பட்டதுன்னா ஒரு படி ரத்தம் போயிடும். அதுக்கு இங்கே நம்மெல்லாம் ரத்தம் கொடுக்க கேட்குறாங்க. நாம் என்ன செய்ய முடியும்? காசு எங்கே இருக்குது நம்மக்கிட்ட? இந்தாடாயா இதையாவது எடுத்துக்கோன்னு ரத்தம் கொடுத்துட்டு வரேன், நாழி ஆயிடுத்து. குழந்தை குழந்தைன்னா அவனும் நம்ம குழந்தை தானே என்று மரியாதை சிரிப்பை சிரித்தான் சிதம்பரம். ரத்தம் கொடுத்தீரா? ரத்த பேங்காம அதுலையா? ஏன் கொடுத்தா என்ன? ரத்த பேங்கா? புண்ணிய பேங்க்குன்னா அது என்று குழந்தைகளை சாப்பிட சொல்லி மூன்றாவது குழந்தைக்கு சாதம் ஊட்டினான் அவன். கையலம்பி விட்ட பிறகு லேசாக கை கால் உதறுவது போல் இருந்தது. அப்பாடா என்று நீட்டி படுத்து இளைப்பாற ஆரம்பித்தான் அவன். இது கல்கி தீபாவளி மலரில் ரீபப்ளிஷ் தான், 1963 போட்டிருக்கு. புண்ணிய பேங்க் என்ன ஒரு கதை.
என்ன ஒரு ஏழ்மை நிலைமையிலையும் ஒரு சிரிப்புங்கிறத வச்சுன்ட்டு அவர் விவரிக்கிறது பிரமாதம். அந்த போன இடத்துல ஒருத்தன் கூடவே நின்றுட்டு சும்மா வந்து ஒரு ரூபா வாங்கிட்டு போகிறது, அதேமாரி அவன் அது பெரிய விடிவு கிடைச்ச மாதிரி நினச்சிக்கிறது, அதை வாங்கி சாப்பிட்டுட்டு வருது, வந்துட்டு அதுக்கு பெரிய எக்ஸ்ப்ளனேஷன், நாட்டுக்கு நம்ம என்னால் முடிஞ்சது ரத்தம் கொடுக்குறேன், அது புண்ணிய பேங்குன்னு சொல்கிறது. இந்த மாதிரி ஒரு கதையை நம்ம அப்படியே நம்ம ஹால்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கார் ஜானகிராமன் அவர்கள். நான் ரொம்ப ரசித்து படித்து உணர்ச்சி வசப்பட்ட கதை இது. அதை தான் நீங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு ஷேர் பண்ணிட்டேன். வழக்கம் போல் நீங்களும் இதை நிச்சயமாக நன்றாக ரசிப்பேன் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.